Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம ஆடி வெள்ளி நாலாவது வெள்ளி ஸ்பெஷல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, அதாவது வந்து அப்பம் தான் இன்றைக்கி நைவேத்தியத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது ஏற்கனவே நான் நிறைய தடவை போட்டிருக்கேன். இன்றைக்கி எதுக்கு நான் இதை எடுக்கிறேன் அப்படின்னா, நிறைய புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்து பார்க்காதவெல்லாம் பார்ப்பா இல்லையா, அவளுக்கு வேண்டி வந்து நம்ம இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத, அதாவது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று மேலாக ஒன்று நான் வந்து சொல்லிடுறேன். ஏற்கனவே அப்பத்தோட வீடியோ நிறைய போட்டிருப்பேன். நம்மளோட சேனலில் போய் பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இன்றைக்கி எப்படி இதை அரைச்சிட்டு எப்படி பண்ணுறங்கிறது குத்துறது வந்து என்னோட ஆத்துக்காரர் தான் வந்து கொத்தின்னு இருக்காரு. இதுக்கு அளவு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டம்ளர் பச்சரிசி ஊற வச்சீங்கன்னா அதுக்கு 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கோங்க. 1க்கு 1.5 எடுத்துக்கோங்க. ஸ்வீட்டோட நல்லாயிருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழம், அதாவது ஒரு டம்ளருக்கு ஒரு பழம் வந்து போட்டுக்கோங்க. அதாவது இப்போ நல்லா பச்சரிசி நல்லா ஊற வச்சுட்டு நைஸாக அரைச்சிடணும். அரைச்சதுக்கப்புறமா அந்த வெல்லத்தை வந்து போட்டுக்கணும். வெல்லத்தையும் வந்து போட்டுன்னுட்டு அது நல்லா நைஸாக ஆனதுக்கப்புறமா அதுலேயே வந்து பழத்தையும் போட்டுடணும். நைஸாக ஆனதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி எடுத்துகிட்டு நம்ம மாவை அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஏலக்காய் பொடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும் ஒரு நாள் ஃபுல்லாக. உங்களுக்கு காத்தாலைக்கு நீங்கள் குத்த போகிறீங்கன்னா ராத்திரி அரைச்சி வச்சுக்கோங்க. சாயந்தரம் குத்த போகிறீங்கன்னா காலையில் அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுருங்க. இப்போ மாவு புளிச்சிட்டு குத்தும் போது ரொம்ப சூப்பராக வந்து பாருங்கள். அப்போ வந்து ரொம்பவே நல்லா வந்து வந்திருக்கு. உங்களுக்கு ஸ்வீட் வந்து உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் 1.5 2 கூட போட்டுக்கலாம், தாராளமாக நல்லாவே இருக்கும். இதுக்கு தேங்காய் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் வந்துட்டு கொஞ்சமாக இது பண்ணி போட்டுக்கலாம். அதாவது பல்லு பல்லாக கீறி நெய்யில் வறுத்துட்டு போட்டுக்கலாம். தேங்காய் அப்படி வேணும்னா. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து போடலை, நான் அப்படியே குத்தலாம். இல்லை அப்படியே போட்டாலும் நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ அதான் வந்து இன்றைக்கி அப்பம் தான் வந்து இன்றைக்கி குத்துறது வந்து என்னோடய ஆத்துக்காரர் தான். நான் வந்து இன்றைக்கி சமையலோட இதெல்லாம் அங்கெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி இங்கே வந்து அப்பம் வந்து ரெடியாக இருக்குங்க. சரி உங்களுக்கு ஒன்று காட்டிடலாங்கிறதுக்காக நான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். உங்களுக்குலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன கமெண்ட்ஸ் பண்ணலாம். நான் இன்னொரு நாளைக்கு ஃபுல்லாகவே செஞ்சு உங்களுக்காக புது சப்ஸ்கிரைபருக்கு வேண்டி போடுறேன். அப்படி வேணும்னா நீங்கள் ஏற்கனவே நான் நிறைய என்னோட இதில் போட்டிருக்கேன், பார்த்துக்கலாம். நீங்கள் நம்ம அடுத்து கோவிலோட அபிஷேகம் அதெல்லாம் வந்து அம்மனுக்கு அலங்காரம் அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க நீங்களும் என்னோட கோவிலுக்கு. Thank you.
அதிலிட்டு பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். அரகர சக்தி ஓம் ஜெய ஜெய சக்தி ஓம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் தயிரால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். அரகர சக்தி ஓம் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். அரகர சக்தி ஓம் ஜெய ஜெய சக்தி ஓம் அரகர சக்தி ஓம் ஜெய ஜெய சக்தி ஓம். இல்ல புண்ணியம் செய்தோம். நாங்கள் சந்தனத்தால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். அரகர சக்தி ஓம் ஜெய ஜெய சக்தி ஓம் அரகர சக்தி ஓம் ஜெய ஜெய சக்தி ஓம். சந்திரரோ சூரியரோ தங்க நிற சந்தனமோ சந்தனத்தால் அபிஷேகம் செய்தோம். நாங்கள் பன்னீரால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம்.
கஷ்டங்கள்
நீங்கிடவே செல்வங்கள் பெருகிடவே கனகால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் கனகால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். அரகர சக்தி ஓம் அரகர நீக்கிடான புண்ணியம் செய்தோம். அரகர
சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய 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 ஸ்ரீ மங்களகாரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி
கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி
துக்க நிவாரணி காமாட்சி
நிவாரணி காமாட்சி. துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயாம் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய போட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கரங்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிரே கனகவல்லி காளி மகமாய் கருமாரியம்மா.
விட்கோல வேதவல்லி விசாலாட்சி விழிகோல மாமதுரை மீனாட்சி சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே அம்மா கற்பூர நாய எந்த இடத்தில் மனத்தும் இருப்பார் என்பவர்க்குள் என்ன மிகுந்தார் மந்திர வேதமயா பொருளான மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே காண கிடையாக ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ரோஷினி துர்மத சோஷினி சிந்து சுதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகவர்த்தினி சைலசுதே ஐ ஜெகதம்ப மதம்ப கதம்ப வன பிரியவா மதே மிலித புலிந்த மனோகர குஞ்சித ரஞ்சித சைல நிபுவே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகவர்த்தினி சைலசுதே கடிதட பீஜ
மாணவளே போற்றி, ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி,
ஓம் இளவஞ்சி கொடியே போற்றி,
ஓம் உமையரசியே போற்றி, ஓம் இடவத்தோன் துணைவியே போற்றி, ஓம் மகமாயி தாயே போற்றி, ஓம்
துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி தெரிய தந்தருளும் கண்டாய். அலையாய் அருளில் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அலையாய் அருளிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே.
ஈச ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாணி அபிராமியே. ஈச ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாணி.
நன்மைகள் கூடி வரும் ஆலய வாசலிலே இங்கு வாத்திய ஒளியும் கேட்குதம்மா. ராகு காலம் அது வந்ததம்மா, உன்னை பாடி பணிவோம் நாங்களம்மா. மஞ்சளினாலே கொண்டாலே காரியம் யாவையும்.